அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி போயிட்டு அப்புறம் வர்ற வழியில் லாங் ட்ரிப் எங்கேயுமே போகல. வந்ததுலேருந்து பக்கத்தில் இந்த குற்றாலம், ஐந்தருவி இந்த மாதிரி ஃபால்ஸ் தான் போகணும். அப்படின்னா பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஆற்றுக்கு கூப்பிட்டு போங்க, இல்லைன்னா மலைக்கு கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான். சரி இன்றைக்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஆனால் வெயில் சரியான வெயில் அடிக்குது, பைக்கில் வெளியே போக முடியாது. அதனால் காரில் போகலான்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு வந்தேன். நான் வண்டியை பார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். காரில் தான் கிளம்ப போகிறோம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன். எப்போதுமே அஃப்னா அஃப்னா ரெடி ரெடியாக தான் ரொம்ப டைம் ஆகும். அஃப்னா கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சு.
காலையில் போகிறேன்னு சொன்னது. அஃப்னா பாருங்கள், சூப்பராக இருக்குது அஃப்னா காஸ்டியூமு. கம்மிங்க பார்ப்போம். இங்கே வா அஃப்னா. கண்ணில் என்னமோ போட்டிருக்க, என்னதுமா அது? ஆ கண் மையா?
மை கண்ணு போறேன்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
உள்ள வந்து பேக்குள்ள வந்து
காமி அஃப்ரா பாரு, இது அஃப்ரா. அஃப்னா கிளம்பியாச்சு. இது குளிக்க போகிறதுக்கு உள்ள துண்டு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு.
நான் பாத்து போன பாத்து போன எப்படி எப்போ சொன்னேன்?
என்னம்மா
பாத்து போனோம் சொல்லவே இல்லை.
என்ன சொன்ன?
நம்ம ஒண்டர்லாக்கு போவோம்.
ஒன்றரை சரி போவோம் வாங்க. ஸோ அதாவது அஃப்னாவை சின்ன பிள்ளையிலே ஒன்றரை கூட்டு போயிட்டேன், ஒரு ரெண்டு வயசுலேயே.
ஒண்டர்லாக்கு போய்
இன்னும் மறக்காமல் ஒன்றரை போகணும் ஒன்றரை போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. தூரம் லாங் லாங் ட்ராவலாக, அதனால் கூட்டு போக முடியல. ஒரு நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கூட்டு போகணும். கிளம்பியாச்சு. ஆனால் வெயில் அப்படியே வெக்க பயங்கரமாக இருக்குது. என்ன அஃப்னா? என்ன அஃப்னா ஓம் ஃபே ஃபேஸ் மட்டும் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது?
ம் அவ மூஞ்ச கழுவி பவுடர் போட்டு
அப்போ நாங்கள் மட்டும் மூஞ்ச குழாமல் வந்திருக்கோம். போமா?
ஆ மூஞ்ச கழுவி தான் வந்திருக்கீங்க.
சரி வண்டியை போய் ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
ஆ வாங்க, வண்டியை போய் ஸ்டார்ட் பண்ணு.
பார்த்தீங்கன்னா வண்டியை போய் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வீட்டுக்குள்ளே சொல்லிவிட்டு நேராக வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பிட வேண்டிதான். இன்றைக்கி ஒரு ட்ரிப்பு ஈவினிங் தான் வரும். ஒன்றா அப்புறம் அஃப்னா வண்டி சாவி எங்கம்மா? தாங்க வண்டி சாவி தாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணிடுமா?
ஆ நான் பின்னாடி இருப்பேன், பின்னாடி தான் இருப்பேன்.
வாங்க அப்புறம் பார்ப்போம். நீ அஃப்னா அத்தா கிட்ட உட்காந்துக்கோ சரியா?
ஆ ஆ நானும் முன்னாடி இருந்துக்கிறேன்.
ஓகே. நீனு முன்னாடியா? சரி வாங்க.
ஆ நானும்
சரி பையன் இப்போ கீழே பார்த்து இறங்கணும் இறங்கணும். அம்மா பார்த்தீங்கன்னா வண்டியை வீட்டை பூட்டணும்,
இல்ல
பார்த்து போங்க. எப்படியும் அங்கே போயிட்டு அங்கே மத்தியானம் சாப்பாடு என்னன்னு தெரில. அந்த ஃபங்க்ஷன் வீட்டில் சாப்பிட்டுட்டு பிரியாணியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மணிக்கெலாம் கிளம்பணும், ரெண்டரை போல்.
பிரியாணி இல்ல, குஸ்கா குஸ்கா குஸ்கா.
ஏன்னா அந்த கேரளா சைடில் இங்கே மல்லாருன்னு சொல்லுவாங்க, சின்ன ஊட்டி எனக்காக இருக்கும். அங்கே ரெண்டு மணிக்கு முன்னாடி போனால் தான் கார் அலௌடு பண்ணுவாங்க. பைக்கில் போனால் கார் அலௌடு கிடையாது. ஒரு நாலு மணி ஆயிடுச்சுன்னா. என்னம்மா வரேன் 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 வரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா
அப்படின்னா நம்ம பைக் எங்கே நிற்கி?
அங்க என்ன நிக்கிறேன்?
பைக்கில் போயிருமா?
வேணாம்,
ஸோ ஓரமாக விட்டுருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன் அத்தா. ஸோ பைக்கு பார்த்தீங்கன்னா ஓரமாக நிற்கிது. ஆ
யாரும் அவுத்தி விடாத மாதிரி விடுங்க.
சைட் லாக் போட்டோம்ல? இது சைட் லாக் போ போடுற. அப்புறம் அம்மாட்ட போய் வண்டி சாவி வாங்கிட்டு வா, சைட் லாக் போட்டுவிட்ருவோம். அப்புறம் இங்கே வா கொண்டா. அப்புறம் நான் வண்டியை சை சைட் லாக்கு போடலை. சைட் லாக்கு போட்டு விட்டேன்னா கொஞ்சம் வண்டி சேஃப்டியாக நிற்கும்.
அப்படியே யாராலையும் நவட்ட முடியாது.
ம் அப்போ தான் யாரையும் நவட்ட முடியாதுண்ணே.
அம்மா நாங்க வெளியே வந்துட்டோம்.
இந்த அப்போ நான் அம்மாட்ட கொடுத்ததையா கொடுத்துட்டு
இப்ப வச்சுருங்க, எனக்கு வச்சுக்கோங்க. சோ சாப்பிட
எங்கேயா தொலைஞ்சிரும். அப்புறம் நம்ம போகிறோம்ல, இப்போ நான் ஆற்றுல போட்டிங்கன்னா இப்போ அம்மாட்ட கொடுத்துருவா.
நான் அம்மா பேக்ல வச்சுட்டா.
சரி அம்மா பேக்கில் வை. சரி அம்மா வச்சிரு வச்சிரு, அம்மா பேக்கில் வச்சிருவோம். சரி வாங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படின்னா வா
வாங்க போய் காலைல ஓட்டலாம்.
வாங்கோ. யாரும் ஹோட்டல்ல அப்படின்னா இரு இரு வாரம் இரு, நான் திறக்கேன். நீ ஓ இரு வாரம். அப்புறம் திறந்துட்டேன். திற அப்புறம் இன்னும் அங்கே போய் திறக்கணும். இரு வாரேன். எங்கள் தெருவே குட்டி தெரு தான். அதில் எப்படியோ பார்க் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் சீக்கிரம் எடுக்கணும் வண்டி. ஏன்னா இங்கே வண்டி போகும் வரும். வச்சிச்சு இன்னும் வாரம் இரு வாரேன். அப்படின்னா பாருங்க, அதை பற்றி அவசரப்படுறான். இப்போ வண்டிக்குள்ளே பயங்கரமான வெக்க. இந்த வாரம் இந்த வாரம் துற கதவு கதவு துற துறமா இழுமா. இதை கூட திறக்க தெரியல உனக்கு. எவ்வளோ வாய்ப்பு வச்சுட்ட. சுடுது அப்படின்னா சீக்கிரம் வா. ஹீட்டு பயங்கரமாக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அவ்வளோதான், கிளம்பியாச்சு.
சாத்துங்கத.
இழுத்து அடியம்மா, அம்மா வரும்ல, இரு அம்மா வரட்டும். அம்மா வந்தோன்னே சாத்தோம். அப்புறம் வாரா. என் வண்டிக்குள்ளே ஏறிருக்கேன், எப்படி வேக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா அங்கே சவுதியில் ஃபுல் ஏசி தானே. பட் இங்கே ஏசி போட்டாலும் எப்படி இருக்குன்னு தெரில. சரி போட்டு பார்க்கலாம். அப்புறம் கிளம்புமா?
எங்க எங்க உட்கார?
ஏறுங்க போவோம். பின்னாடி உட்காருதியா? ஆ அம்மா அம்மா வரும்ல.
நான் முன்னாடி
எங்கே உட்கார போகிற?
முன்னாடி
சரி அப்புறம் அத்தா மாடிக்கு வா. நீ வா, அத்தா மாடிக்கு வா. ஏ வாமா. சரி நீ நீங்கள் உட்காரு, இங்கே உட்காரு.
அன்னைக்கு தான் முன்னாடி உட்காருறேன்.
நீ அத்தா மடிக்கு வாமா.
நான் உங்க அடி பெட்டா உங்க அடிக்கு.
எங்கே? நீ பெரிய புள்ளல்ல, அப்போ நான் சின்ன பிள்ளை. சரி கிளம்புவோமா?
சரி பின்னாடி உட்காரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் சண்டையே பெரிய சண்டையாக இருக்குது.
பின்னாடி
வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பிடலாம். பிரியாணி சாப்பிட்டோம். அப்படின்னா பிரியாணி எப்படி இருந்துச்சு? இப்போ தான் பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டு முடித்தோம். சரியாக உள்ள சாப்பாடு, சாக்லேட்டு, தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சுன்னா.
அம்மா சாக்லேட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா குளிக்க கிளம்பிட்டோம் நாங்கள். சாப்பிட்டு முடிச்சோம். மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா பேக்கில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அம்மா கிட்ட அம்மா கிட்ட கிளம்பிட்டோம்.
அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டோம், மலைக்கு மேலே வந்துட்டோம். எங்கள் ஊர்லேருந்து இந்த இடத்துக்கு வர கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரோ இருபத்தஞ்சி கிலோமீட்டரோன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஹீல்ஸில் ஏறிக்கிட்டு இருக்கோம். ஹீல்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேர் பென் பென்லாம் இருக்குது. கொஞ்சம் சேஃப்டியாக போகணும். ஆனால் இந்த இடத்துக்கு பைக்கில் போகிறத விட காரில் போகிறது வந்து ரொம்ப சேஃப்டி. இது வந்து ஒரு ரி ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான். இப்போ கொஞ்சம் தூரம் நான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நாங்கள் தமிழ்நாடு பார்டரை கடந்திருக்கோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா போலீஸ் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கேரளா பார்டர் வந்தோம்னா கேரளா பார்டர்லேயும் செக் பண்ணுவாங்க. ஃபேமிலியாக போனாலும் நாலு மணிக்கு மேலே ஈவினிங் இங்கே வந்து அலௌடு கிடையாது. நாலு மணிக்குள்ளேயே போகணும், ஏன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்னால. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். போய் இன்னொரு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷத்தில் உள்ளே போய் ரீச் ஆயிடுவோம்.
மலை மேலே வண்டி ஓட்டி அனுபவம்லாம் இங்கே போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே ஹேர்பின் பெண்டு, ஸோ ஃபுல்லாக மலையாக தான் இருக்குது. கிளைமேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போது சரியான வெயில் அடிக்குது எங்கள் ஊரில். இந்த வெயில் டைமில் போகிறோம், அதனால் அந்தளவுக்கு தெரியல கிளைமேட்டு. இதுவே கொஞ்சம் நார்மல் மழை டைம்லாம் போகணுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மேகம்லாம் இறங்கி இருக்கும் இந்த மலை மேலே. இந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா அச்சங்கோயில்னு சொல்லுவாங்க. அச்சன்கோவில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேக்கரை, மேக்கரையிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோன்னா அச்சன்கோவில். அச்சங்கோயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கும்பாரொட்டின்னு ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு ஆப்போசிட்டில் ஒரு பஸ் வந்துருச்சு போகிற நேரத்தில் பாருங்கள், உள்ளே போகிறதுக்கே இடம் இல்லை. ரூட்டு இந்த ரூட்டுமே பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிற அளவுக்கு தான் இருக்கும். ஒரு பஸ்ஸு போகிற மாதிரியா. ஒரு சில ரூட்டு கொஞ்சம் உள்ளே போகையில் பஸ்ஸும் காரும் போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் உள்ளே ரொம்ப போகையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பஸ்ஸுலாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா மலை, இந்த லெஃப்ட் சைடு தெரியுது பார்த்தீங்கன்னா மலை. இப்போ இங்கே ஸ்டீலில் வந்து இது போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீல்லாம் இருக்காது, மலை தான். ரைட் சைடில் இருக்கும் கொஞ்சம் உள்ளே போனதுக்கப்புறம். அப்புறம் ரைட் சைடில் நம்ம ரொம்ப வெளியே இறங்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மலையிலேருந்து கீழே இறங்குற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி தான் ரூட்டு, கேர்ஃபுல்லாக போகணும். நான் இந்த மாதிரி இடத்துக்கு போகையில் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஃப்ரெண்டோட போய் என்ஜாய் பண்ண போகலாம். அப்புறம் ஃபேமிலியோடு போகும்போது பார்த்தீங்கன்னா பைக்கு இல்லைன்னா வேனை பற்றி போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக, காட்டு பன்னி, காட்டு மாடு, யானை. ஸோ யானை தொல்லைலாம் இங்கே ரொம்ப இருக்கும். இப்போ போகிறோம், நானே கடைசியாக ஒருக்க போகையில் பார்த்தீங்கன்னா நானே யானைலாம் பார்த்துருக்கேன். இப்போ கார் தானே ஓரளவு நார்மல் சேஃப்டி. இப்போது இப்போ ஹீட் டைம்னால நிறைய பேர் குளிக்க போக வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரூட் எங்கே போகும்னா அச்சன்கோவில், அச்சங்கோயிலை தாண்டி நேராக பொன்னூர் வரைக்கும் இங்கே போகும். இந்த அச்சங்கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா பஸ்லாம் உண்டு, தென்காசியிலேருந்து பஸ்லாம் உண்டு. நம்ம பஸ்லேயே வந்துக்கலாம். ஏன்னா பஸ்ஸுனா இது ஃபுல் ரிசர்வ் காடு தானே, நம்ம ஒரு இடத்துக்கு குளிக்க போனாலும் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால ஃபேமிலியாக போனால் காரில் போயிட்டு வர்றது ரொம்ப சேஃப்டி. பைக்லேயும் போகலாம். பைக்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் அன்டைமில், அதாவது நாலு மணிக்கு போயிட்டு நாலு மணிக்குள்ளே நம்ம வெளியே வந்துடணும். ஏன்னா நாலு மணிக்கு மேலே தான் கொஞ்சம் அந்த யானை வர்றது அதெல்லாம் அதிகம் பார்க்கலாம். மார்னிங்கும் நிறைய தடவை அந்த மாதிரி யானைலாம் நம்ம வந்திருக்கு. ஸோ ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது மேலே வந்தோடனே ஒரு மாதிரி அந்த சவுண்டு வரும், ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சவுண்டு வரும்ல, அந்த மாதிரி சவுண்டு. அப்புறம் ஃபுல்லாக பாக்கு மரம், கிளைமேட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தான் நாங்கள் உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏழு கிலோமீட்டரோ எட்டு கிலோமீட்டரோ உள்ளே போகணும். உள்ளே போனால் ஃபுல்லாக ரைட் சைடு ஆறு ஆறு அப்புறம் அந்த ஃபால்ஸு. அந்த ஃபால்ஸு கும்பாரொட்டி ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி வருதான்னு தெரில. தண்ணி வந்துச்சுன்னா வண்டியை பார்க் பண்ணிட்டு ஒரு ஆளுக்கு முப்பது ரூபாய் இருபத்தஞ்சி ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வண்டிக்கு செப்பரேட்டாக பெரிய வண்டினால ஒரு நூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. அங்கேயே பார்க் பண்ணிவிட்டு, ஆனால் அந்த ஃபால்ஸுக்கு என்னென்னா இறங்கி கொஞ்சம் தூரம் ஒரு ரெண்டு கிலோமீட்டரோ ஒரு கிலோ ஒன்றரை கிலோமீட்டரோ நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதான் பிரச்சனை. ஏன்னா காட்டுக்குள்ளாடி நடந்து போய் அந்த ஃபால்ஸில் குளிக்கிற மாதிரி இருக்கும். ஃபால்ஸு பக்கத்தில் இருந்துச்சுன்னா உடனே போய் குளிச்சிடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் தெரியும் உங்களுக்கு இந்த கம்பி எனக்கு போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து சேஃப்டிக்கு. இப்போ கொஞ்சம் உள்ளதுலேயே போயிட்டுனா அந்த மாதிரி சேஃப்டி கம்பிலாம் இருக்காது, ஃபுல்லாக ஹீல்ஸ் தான் இருக்கும். நம்ம கவனமாக தான் கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
இந்த அச்சன்கோவில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக மழை நேரத்தில் இந்த மலையில பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக குட்டி குட்டி அருவி எனக்கெல்லாம் இருக்கும். அதையும் நம்ம குளிச்சுக்கலாம். இப்போ மழை இல்லைல்ல, அதனால டேரெக்டாக ஆற்றுல தான் போய் குளிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஆற்றுலையும் தண்ணி வருதான்னு தெரில. ஏன்னா வெயில் பயங்கரமாக அடிக்குது, மேற்க மழையும் பெய்யவே இல்லை. நேற்று நைட்டு எங்கள் ஊரில் கொஞ்சம் மழை பெஞ்சுது. ஆனால் அந்த மலையில் மழை பெஞ்சுன்னா நல்லாயிருக்கும், கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும். அது மாதிரியா குளிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த இடம்லாம் நார்மலாகவே இந்த மழை டயத்தில் போகும்போது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புகை மூட்டமாக இருக்கும், பனி மூட்டமாக. ஏன்னா மழை தானே, அதனால் அந்த மேகமெல்லாம் அந்த ம மரத்துக்குள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும். நான் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இங்கே வர ரொம்ப விரும்புவேன். இந்த ஏரியாவை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. மேக்கரை டேம் இருக்குது. டேம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் கல் வெளிநாட்டில் இருக்கையில் தண்ணிலாம் ஃபுல்லாகி சூப்பராக வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது அது பக்கத்தில் கொஞ்சம் குட்டி குட்டி ஆறு, குட்டி குட்டி அருவி இருக்குது. நம்ம மேலே போய் மேக்கரை டேமில் மேலேயும் போய் நம்ம குளிச்சுக்கலாம். பட் மேக்கரை டேமுக்கு போகிறதுக்கு இது அங்கேருந்து கொஞ்சம் பக்கம்தான். அதனால நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே போயிட்டு இருக்கோம். இங்கே எங்கள் வீட்டிலேருந்து போன வெக்கேஷனுக்கும் இந்த இடத்துக்கு நான் கூப்பிட்டு போயிருந்தேன். இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா செக் போஸ்ட் வருது. இதில் செக் பண்ணிட்டு தான் நம்மளை உள்ளே பார்த்தீங்கன்னா அனுப்புவாங்க. பார்த்தீங்கன்னா ரீச் ஆகி ரீச் ஆகிட்டோம். இதுதான் அந்த இடம். இன்னும் கொஞ்சம் உள்ளே போகலாம். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா டைம் நேரம் ஆனதுனால இங்கே வந்துட்டோம். செம்ம ஹீட்டு, வெயில்னால பாதி இடத்துல தண்ணியே இல்லை. இப்போ இங்கே தான் குளிக்க போகிறோம். வா அஃப்னா, செருப்பு எங்கம்மா? இப்போ தான் அங்கே ஆள் குளிச்சுட்டு போகிறாங்க, பார்த்தா தெரியும். அஃப்னா இங்கே வா, பைய வா, பைய வரணும். ஸோ தண்ணியை மட்டும் காமிக்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே பியூராக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க தண்ணி. இப்போ எந்த இடத்துல குளிக்கலாம், நல்லா குளிக்கலாம். வா தண்ணி பார்த்தீங்கன்னா சதாமை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க போகிறாங்க. பார்த்து வா சதாமே, பைய வா, பைய பைய. அஃப்னா இங்கே வா, பைய வா, அம்மா அம்மா கூட்டுன்னு சொல்லு. தண்ணி எவ்வளோ கிளியராக இருக்கு பாரு சதாமே.
ம் ஏதோ ஷாப்னா இருக்காங்க மாதிரி இருக்கு.
க கண்ணாடி எனக்கா இருக்கு. வா, தண்ணி பார்த்தீங்கன்னா கண்ணாடி எனக்கா இருக்குது. குளிச்சிருமா அஃப்னா? நல்ல தூக்கில் வாழ,
தண்ணி கலக்காத, தண்ணி கலக்காதீங்க.
தண்ணியை கலக்காத.
அப்னா பாரு, அப்னா மீனை பாரு.
மீ கலர் மீனை பத்தியா? மீன் என்ன தெரியுதுலா மீன்?
இது கலர் மீன் தானே?
ஆ தண்ணி பியூரா இருக்குண்ணே.
இது கலர் மீன் நார்மல் மீனா?
கிளம்பி சதாம் பிடி, நான் ஃபஸ்ட்டு போகிறேன் உள்ள.
தண்ணி கலைச்சிடாதீங்க.
தண்ணியை கலைக்காம இரு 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 இரு, நான் போயிட்டு வரேன்.
என்னை தூக்குங்க கீழே.
இது எப்படி சதாம் ட்ரெஸ் அம்மாட்ட கொடுக்கணும்.
அத்த மீன் பிடிப்போம்.
ஆ மீனா
மீன்
உங்க ஃபோன் வாட்டர் ப்ரூஃப் தானே?
எப்படி இருந்தாலும் முக்குவாங்க.
ஓகே.
இது எப்படி எப்படின்னா அப்புறம் எப்படி வரும் சார்? நான் உள்ள போய் பார்த்து வரேன். தண்ணி எப்படி இருக்கு, ஆழமா அப்படின்னு.
மீன் கடிச்சிடாம.
சதாம் இந்த இது எப்படி சுத்தி சொல்லணும், விட்டு விழுந்தாலும் தெளிவாக தெரியும்.
தண்ணி கலக்காதீங்க.
கலக்கல சதாம். ஆனால் எல்லாரும் அழகா உட்காந்து இங்கே உட்காந்து அழகா குளிக்கலாம்.
ம்
ஆமா ஜாஸ்தி.
குளிருது.
வாங்க, நான் கேட்டுருங்க. எனக்கு உச்சா வருது தண்ணியை பார்த்தாங்களா?
தண்ணி இருக்கலாம், உள்ள இருக்கலாம். சதாமே அது குளிச்சு பார்க்கட்டா? மன்சுரா நீ வாரத்தை துணி அம்மாட்ட கொடுக்கணும். தண்ணி சதாமே பியூரா இருக்கு. சதாமே கண்ணாடி எனக்கா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கோ?
ஆழம்லாம் இல்ல.
இங்கே குளிக்கலாம்.
அப்பனா ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வா நீ. ஐயோ கொண்ட கொண்ட ஆமா அக்காட்ட கொடு. அப்புறம் இதை வாங்கி வச்சிருச்சு. வாமா அப்புனா. அப்புனா பயப்பட மாற பாரு. வா அப்புனா பயப்படவே மாட்டா சார் குளிக்க.
ம்.
வா அப்புனா அக்காட்ட வா. நான் நிக்க ஆழம்லாம் இல்லை. வா. தண்ணி நல்ல தண்ணியா இருக்குது. பயம் தெரியும் அப்புனா. குளிருதா?
ம்.
ஆழம்லாம் இல்லை. வா வா வா.
கொண்டா, நீ கழட்டு.
உட்காரு உட்காரு. நின்று நின்று
குளி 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 அப்பனா.
நின்று நின்று. ஆழம் இல்லை பக்கு நீல
இங்கிட்ட வச்சு, இங்கிட்ட வச்சு.
தண்ணி தண்ணி நல்ல தண்ணியா இருக்குச்சா?
ம்.
இதான் நல்ல தண்ணி மனுஷா. கண்ணாடியா இருக்கு பாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், குளிச்சுட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். இது ஒரு வியூ பாயிண்ட்டு. நம்ம குளிச்சுட்டு வெளியே வரையில் இந்த வியூ பார்த்தா சூப்பராக இருக்கும். நம்ம மலை மேலே நிற்கிறனால கீழே உள்ள ஊர் எல்லாமே தெரியும். ஒரு அரை மணி நேரம் கூட குளிக்கலை, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்துட்டாங்க. நாங்கள் அப்புறம் பக்கத்தில் கேரளா ஃபேமிலி குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ யானை இறங்கிருச்சு, இன்னும் இங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜீப்பில் வந்து வேகமாக கிளம்ப சொல்லிட்டாங்க. பயத்தில் பார்த்தீங்கன்னா அவசரமாக அப்படியே ட்ரெஸ்ஸு கூட சேஞ்ச் பண்ணல, ஈர ட்ரெஸ்ஸோடு வண்டியில் ஏறி திரும்பி பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா இங்கே கொஞ்சம் யானை இது இருக்குது. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.